இந்திய பொருளாதாரத்தை பாஜக ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளால் 5வது இடத்திற்கு கொண்டு வந்தது. மாநிலங்களில் பல திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் modi தலைமையின் கீழ் 3வது முறை அமையவுள்ள ஆட்சி காலத்தில் இந்திய பொருளாதாரம் மேலும் வளர்ச்சியடைந்து 3வது இடத்திற்கு வரும் என்று மத்திய அமைச்சர் nirmala sitharaman தெரிவித்துள்ளார். தமிழக அரசு pudhumai pen திட்டத்தின் மூலம் அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 7ஆம் தேதி வங்கிக் கணக்கில் செலுத்துகிறது. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் இனி ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து தரக்குறைவாக கருத்தை நடிகர் எஸ் வி சேகர் தனது பேஸ்புக்கில் பகிர்ந்திருந்தார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பத்திரிகையாளர்கள் சங்கம் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த சென்னை சிறப்பு நீதிமன்றம் நடிகர் எஸ் வி சேகருக்கு 1 மாத சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 15,000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. பெங்களூர் நகரில் சாலைகளில் ஏற்படும் வாகன நெரிசலை சமாளிக்க ஜப்பானிய தொழில்நுட்ப உதவியுடன் ஒவ்வொரு சிக்னல் சந்திப்பிலும் வாகன நெரிசல் அடிப்படையில் சிக்னல் தானாக இயங்கும் முறை சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்படுகிறது. இதன் செயல்பாடுகள் கண்டறியப்பட்டு 28 முக்கிய இடங்களில் இந்த முறையில் சிக்னல் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி தனது சொந்த பணத்திலிருந்து ரூபாய் 1 கோடியை நடிகர் சங்க கட்டிட நிதிக்காக சங்க நிர்வாகியிடம் அளித்து கட்டுமான பணியை விரைவுபடுத்தும்படி கேட்டுக்கொண்டுள்ளார். 12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்களை உற்சாகப்படுத்தும் வகையில் உறவினர் வருகை தருவர். ரிஷபம், எதையும் பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு நடந்தால் வாழ்க்கை சிறக்கும். மிதுனம், பிள்ளைகளின் நடவடிக்கை உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். கடகம், துணைவரின் ஆரோக்கியம் மிக முக்கியம் என்பதை அறிவீர். சிம்மம், ஆடம்பர செலவுக்கு தேவையற்ற செலவு செய்வீர். கன்னி, பணம் சேமிக்க மிகவும் கஷ்டப்படுவீர், செலவு அதிகரிக்கும். துலாம், வாங்கிய கடனை திருப்பாதவர் கடன் கேட்டு தொல்லை கொடுப்பர். விருச்சிகம், உங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்களை உதாசீனப்படுத்தாதீர். தனுசு, தேவையற்ற செலவு செய்து வரவுக்கு மீறிய செலவால் அவதிப்படுவீர். மகரம், உங்களின் மன உளைச்சலுக்கு நண்பர்கள் தீர்வு கொடுப்பார்கள். கும்பம், பெரியவர்களிடம் ஆசி பெற்று மகிழ்ச்சி அடைவீர். மீனம், உடல் நலத்தில் கவனம் கொண்டால் ஆரோக்கியம் நிச்சயம்.